கர்ணா சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்துமதி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கவே கர்ணாக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. சரி, எவ்வளோ சொல்லியும் வந்து இவ கேட்க மாட்டேங்கிறா. என்ன தான் இருந்தாலும் இவ வைராகியத்துக்காக நம்ம தங்கச்சிக்காக இவ்வளோ தூரம் பாடுபட்டிருக்கா, அவளுக்காக நம்ம வந்து கொஞ்சமாவது உதவி செய்யணும். இதுக்கு நம்ம போய் வந்து அவளுக்காக கொஞ்சமாவது வந்து கையெல்லாம் வந்து சரியாகிறதுக்கு ஏதாவது உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்புறாங்க. அவங்க ஃப்ரெண்டை அழைச்சிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போயிட்டு என்னடா என்ன விஷயமா வந்து திடீர்னு வந்து இங்கே வந்திருக்க, வழக்கமாக நீ இந்த கடைக்கெல்லாம் வரவே மாட்டியே அப்படின்னு சொன்னோன்னே, டேய் பேசாம இருடா, அவள் வந்து குடத்துல வந்து கஷ்டப்பட்டு ஃபுல்லாக தூக்குனதுனால கீழே வேற விழுந்திருக்கா, அதனால் வந்து அவளுக்கு கொஞ்சம் ஏதாவது தேவையானதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தா தானே சரியாகும் அப்படின்னு சொன்னோன்னே, கைக்கு ஏதாவது தடவி விட்டால் தான் மருந்து சரியாகும் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல பரவாயில்ல பொண்டாட்டி மேலே லைட்டாக அக்கறை வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லது தான் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இது அப்படிலாம் கிடையாது, யாராக இருந்தாலும் என் வீட்டில் என் ரூமில் வந்து இருக்கா, அப்படி இருக்கும்போது நான் அவங்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்கிறப்ப, சரி எதுவோ ஒன்று இந்துக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்ல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்துக்கிட்ட இந்தா நீயே வந்து போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை போட்டுக்கிட்டா கையெல்லாம் வந்து சரியாயிடும் சீக்கிரமாக அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் எனக்கு, நீ பேசாமல் போ அப்படிங்கிறப்ப நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்துமதி வந்து கையில் வந்து எடுத்துகிட்டு அவங்களே தடவிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா முடியல. நான் தான் சொல்கிறேன்ல, முதல்ல கொண்டா, எதுக்கு எடுத்தாலும் கோவம் மட்டும் இருந்தால் போகாது, கொஞ்சமாவது யோசிக்க தெரியணும், சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நடக்க தெரியணும், யார்கிட்ட வந்து பேசுகிறோம் யார்கிட்ட மோதுறோங்கிறதெல்லாம் தெரியணும். என் அண்ணன் கூட வந்து நீ போட்டி போட்டேன்னா அவரெல்லாம் வந்து ஜெயிக்க முடியுமா? நீ அவர் பேசுகிறத கேட்டுட்டு மாறினா மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் சரியாகும். அப்படி ஒன்றும் எனக்கு வந்து தேவையே கிடையாது அப்படின்னு, இந்த வீம்புக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது, முதல்ல கையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கைக்கு வந்து பொறுமையாக வந்து இந்த கையை மொதல் முறையாக பிடிச்சி கர்ணா வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போனா வந்து கரெக்டாக சரி ரெண்டு பேரையும் வந்து தனியாக இருக்காங்க, நான் போய் முதல்ல அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத வந்து அவுட் ஹவுஸுக்கு போய் இப்போ வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனா வந்து கரெக்டாக வராங்க. வந்தோடனே கதவை திறந்து பார்த்தா இந்த பக்கம் கர்ணா கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லிடலாம். மாமா என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அதுவும் அவளுக்கு வந்து நீங்கள் இப்படி இப்போ கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்ன வித நியாயம் அப்படின்னா, ஏய் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, நீங்கள் கொஞ்சம் தள்ளுங்க மாமா, என்ன இப்போ இது தானே செய்யணும், நானே அவளுக்கு வந்து செஞ்சு விட்றேன், நீங்கள் தள்ளி முதல்ல ஓரமாக போங்க, இவ கிட்டக்க வந்து உங்களுக்கு பேசுகிறதுக்கு என்ன வேலை இருக்குது, எல்லாம் மறந்துடக்கூடாது, எல்லாம் நான் தான் உங்களை வந்து கட்டிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் உனக்கு உதவின்னு வேணும்னா என்கிட்ட கேளு, அதை விட்டுட்டு என் மாமா கிட்ட வந்து நீ தேவையில்லாததை பேசி தொந்தரவு பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்றப்ப எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது, நானே பார்த்துப்பேன், என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு இந்து சொன்னோன்னே இதுக்கு ஒன்றும் கரைச்சா கிடையாது, இவளை வந்து நேற்று கீழே தள்ளி விட்டதெல்லாம் பத்தாது போல், இவன் நமக்கு சரிசமமாக வந்து வைராக்கியமாக போட்டிக்கு வராளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப சரி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் போனா வந்து கரெக்டாக வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறமா மேற்கொண்டு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் நீ இப்படியே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா அவன் வந்து நினச்சதை சாதிச்சிட்டா, அதனால் மேற்கொண்டு அவளுக்கு ஏதாவது அடுத்தது ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றப்ப, அடுத்தது என்ன, இப்படியே வீட்டில் அவளை பத்திரமா பாதுகாக்கிறதுக்காக வந்து நான் கஷ்டப்பட்டு வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்திருக்கேன். அவள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நம்ம நிச்சயமாக வந்து பதில் கொடுக்க வேண்டிய நேரம் இருக்குது. அடுத்தது அவளை வந்து வீட்டுக்குள்ளே முதல்ல அழைச்சிட்டு வரணும். ஆனால் ஏன்னா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கிருபா கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் சொல்கிறத கேள்றா, அவள் அங்கேயே இருந்தால் அவளை எப்படிடா நம்ம வந்து அடுத்த வேலை சொல்ல முடியும், என்ன சொல்ல முடியும்? ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து என் பொண்ணுக்கு உதவி செய்கிறாங்கிறதுக்காக வந்து அவளை வேலை வாங்கணும். திரும்ப திரும்ப அவகிட்ட வந்து சொல்ல முடியுமா? முதல்ல அவள் வந்து உரிமை கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சுட்டு அடுத்த எல்லா வேலையும் செய்ய சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே இது அட்டகாசம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. டேய் கர்ணா, முதல்ல போய் வந்து அவளை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம்னா அப்படின்னு, நீ போய் அழைச்சிட்டு வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்தோன்னே, இங்க பாரு நாளை காலையிலேருந்து நீ தான் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், கோலம் போடுற ஆரம்பித்து எல்லா வேலையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, என்ன முடியாதுன்னு சொல்ல போறியா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன எந்த வேலையாக இருந்தாலும் செய்யக்கூடிய திறமை எனக்கு இருக்குது, நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்து சொன்னோன்னே, பரவாயில்ல பரவாயில்ல உன் நம்பிக்கையை வந்து நான் பாராட்டுறேன், நாளையிலேருந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் போகிறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே வந்து கோலம் போடுறாங்க. சின்னதாக வந்து அழகாக இந்து வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து கோவப்பட்டு இந்த பக்கம் தண்ணி எடுத்து ஊற்றி எல்லாத்தையும் அழைச்சி விட்டுறாங்கன்னே சொல்லலாம் போனா. உடனே கர்ணாவோட கையை பிடிச்சிக்கிட்டு வா மாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு இந்துமதி முன்னாடியே கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் போனா வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. சரி நம்ம வேறு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிற எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இடத்த மறுபடியும் பெரிய கோலமாக போட்டு முடிச்சுட்டு யோசிக்கிறாங்க. சரி நம்ம வந்தாச்சு, நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம அக்காவோட வாழ்க்கை தீபாக்காக காசு வேணும், நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் தீபா வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி, ஆமாம் என்ன நீ அவங்கக்கிட்ட ஏதாவது வந்து கேட்குறியா காசு, என் வாழ்க்கை அப்படியே நிற்கிது அப்படின்னு, நீ ஒன்றும் கவலைப்படாத எல்லாம் சரியாயிடுங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.